திரு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு சென்னை விமான நிலையத்தில் கடந்த ஜூலை மாதம் நடந்த பொழுது, ஜெயலலிதா அம்மா அவர்களால் நான் கட்சியில இருந்து நீக்கப்பட்டவன் என்கிற வகையில் கருத்து தெரிவித்திருந்தார். தெருவில் போகிறவங்க என்று ஒரு பெரிய பாராட்டு பத்திரத்தையும் கொடுத்தார். கட்சியை விட்டு ஜெயலலிதா அம்மாவால் நான் நீக்கப்பட்டவன் என்பதை இது முதல் முறை அல்ல. இதற்கு முன்பும் அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த ஒரு வழக்கில் ஒரு அஃபிடவிட்டில் அவர் எழுத்துப்பூர்வமாக தாக்கல் செய்திருந்தார். அது குறித்து சென்னையில் ஒரு அவதூறு வழக்கு நான் தாக்கல் செய்திருந்தேன். அதை விசாரித்த உயர்நீதிமன்றம் அவர் இதில் தவறு செய்திருக்கிறார், அதை கீழமை நீதிமன்றம் விசாரித்து முடிவெடுக்க வேண்டும் என்கிற ஒரு உத்தரவையும் அவர்கள் வழங்கியிருந்தார்கள். அன்றைக்கே சென்னை உயர்நீதிமன்றத்தில் அப்படி ஜெயலலிதா அம்மாவால் நான் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தால் அதற்குரிய ஆதாரத்தை தாக்கல் செய்யுங்கள் என்று அவரிடத்தில் 3 வாய்தாக்கள் அவருக்கு டைம் கொடுத்தாங்க. இறுதியாக அப்படி எந்த விதமான ஆவணங்களும் எங்களிடத்தில் இல்லை, யாரோ சொன்னாங்க, பேச்சுவாக்கில் தெரியப்பட்டது என்கிற கருத்தை தான் அவர்கள் சொன்னாங்க. அப்போ அதனால் அவர் மீது குற்ற வழக்கு நடத்த வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. உச்சநீதிமன்றத்தில் அவர் நீதிமன்றங்களில் ஃபைல் பண்ணுற அஃபிடவிட்டில் கூறியிருக்கிற அவதூறுக்காக தண்டிக்கப்பட வேண்டுமா என்கிற ஒரு கொஷின் ஆஃப் லா எழுப்பி அது இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவை.